ஐஸு வீட்டுக்குள்ள குள்ளா போடுறாலும் நீ தான். என்ன பண்ற? உட்காரு உட்காரு உட்காரு. குச்சா குச்சா. எங்கம்மா போற? ஐஸ் எங்க போற? ம். சுத்துற. டென்ஷன் ஆயிட்டா, டென்ஷன் ஆயிட்டா. ஆ சரி சரி சரி, எத்தாச்சு எத்தாச்சு. ம் இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு தெர்ற, அதில் தண்ணி இருக்கும், ஒரு பிஸ்கெட் பாக்கெட் இருக்கும், அவ்வளோதான். ம் தண்ணி வேணுமா? சரி தட்டாமா தட்டா. வேற என்ன உள்ளே பார்க்குறியா? தேடு தேடு தேடு. ஐ ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடச்சிச்சே. ஆ பிஸ்கெட் பாக்கெட்டு. உள்ளே போய் பாரு, பைக்குள்ளே என்ன தேடுற நீ? ஆ உள்ளே போய் தேடுற. இந்த பிஸ்கெட்டை பிச்சு பிச்சு எடுத்துக்கோ. நீ ஓப்பன் பண்ணுவியா? பண்ண மாட்டியா நீ? காமி அம்மா ஓப்பன் பண்ணி தரேன். ஆ ப்ளீஸ் அம்மாவுக்கு தாம்மா, அம்மாவுக்கு தாம்மா. இந்தா இரு, ஓப்பன் பண்ணி தரேன். அம்மா ஓப்பன் பண்ணி தரேன். இரு ஓப்பன் பண்ணி தரேன். அதுக்குள்ளே கத்துற. காமி. ஏய்யா இந்த காலுக்கு பின்ன அந்த கால் அப்படியே அடங்க மாட்டேங்குது. சும்மா வெளியே போகணும் வெளியே போகணும்னு சொன்னுது. பின்ன நாலு சேத்துல நான் அடிக்க நான் அடிச்சு வச்சா அப்படிதான் இருக்கும். இருமா இருமா இருமா. பாரு பிஸ்கெட் ஒழுங்காகவே ஓப்பன் பண்ணல ஐஸு. ஏன் ஐஸு இப்படி பண்ணுற? சரி காமி அம்மா ஓப்பன் பண்ணுறேன். அந்த பிஸ்கெட் வச்சு உனக்கு பீக்கவும் தெரில, நான் பிச்சு தரேன் நீ வேணாம் சொல்கிற. ஆ சொல்லலாம். நீ பிக்கிறியா? அதான் முடியாதுன்னு தெரியுது. ம் இரு பிச்சு தட்டா. இரு பிச்சுட்டா இரு எடுத்து கொடுக்குற. அவ்வளோ பொறுமை தான் எனக்கு இல்லைன்னு பார்க்குறியா? நீ எடுத்து சாப்பிட்ட மாதிரி தான், அவ்வளோதான். சரி பாய் சொல். ஓகே அவங்களுக்கு கொடு கொடு. தர மாட்டியா அவங்களுக்கு? எதா கொடு. வெறும் கை தான் தரா எனக்கே. சரி பாய் சொல்லு. பாய். ஆ பிச்சு கொடுமா. சரி ஓகே.